பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற கைதிகள் முப்பத்தி ஆறு பேருக்கு Aids நோய் பாதிப்பு இருக்கிறது கண்டறியப்பட்டிருக்கு. பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறையை யாரும் அவ்வளோ சீக்கிரத்தில் மறந்துட முடியாது. தமிழக அரசியலுக்கும் இந்த சிறைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நிலையில் மீண்டும் இந்த சிறையை பற்றி பரபரப்பு தகவல் ஒன்று வெளியாகிருக்கு. அதாவது இந்த சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற கைதிகள் முப்பத்தி ஆறு பேருக்கு Aids நோய் தாக்கியுள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. சமீபத்தில் இந்த சிறையில் இருக்கிற கைதிகளுக்கு மருத்துவ முகாம் நடத்தப்பட்டுச்சு. இதில் கைதிகள் எல்லாருமே மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிட்டாங்க. இந்த சோதனையின் போது தான் முப்பத்தி ஆறு கைதிகளுக்கு Aids நோய் இருக்கு அப்படின்றது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் சில கைதிகளுக்கு காச நோய், சில பேருக்கு வலிப்பு நோய், இதய நோய் மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்டுள்ளதும் கண்டறியப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி முந்நூறு கைதிகளை அடைக்க வேண்டிய பரப்பன அக்ரஹார சிறையில் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட கைதிகள் அடைக்கப்பட்டிருக்காங்க. மேலும் இவங்களுக்கு சிகிச்சை அளிக்க சிறை மருத்துவமனையில் மூன்று மருத்துவர்கள் மட்டுமே இருக்கிறாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதில் விசேஷம் என்னன்னா, சசிகலாவை சுற்றி நிறைய Aids நோயாளிகள் தங்கியிருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.